Hi hello friends, அனைவருக்கும் வணக்கம். இந்த தீபாவளிக்கு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு ஸ்வீட் செய்யணும், அதுவும் சிம்பிளாக இருக்கணும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த பீட்ரூட் Rava Laddu செஞ்சு பாருங்கள். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. வாங்க இந்த பீட்ரூட் Rava Laddu எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரவா லட்டுக்கு தேவையான சர்க்கரையை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். மிக்சர் ஜாரில் 1 கப் ரவை, 2 ஏலக்காவை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்தது லட்டுக்கு தேவையான பீட்ரூட் ஜூஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஜாரில் 1/2 கப் பீட்ரூட், 1/4 கப் தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி அதோட ஜூஸ் மட்டும் வடிகட்டி எடுத்துக்கோங்க. நிகனமான பாத்திரத்தில் 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் 10 போல் உடச்ச முந்திரி, கூடவே கொஞ்சமாக திராட்சை சேர்த்து இதோட கலர் மாறுற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், முந்திரி திராட்சை நல்லா வறுபட்டுருச்சு. இதை வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. அதே பேன்லேயே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதும் இதில் 1 கப் ரவை சேர்த்துக்கோங்க. ரவையை போட்டதுக்கப்புறம் அடுப்பை சிம்மில் வச்சு இந்த ரவையை 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ரவையோட கலர் மாறுற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ 8 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ரவையோட கலர் நல்லாவே மாறிடுச்சு. ரவை நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ரவையில் நம்ம எடுத்து வச்சிருக்கிற பீட்ரூட் ஜூஸை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கோங்க. பீட்ரூட் ஜூஸை ஒரே டைமில் ஊற்றுனீங்கன்னா அங்கங்கே கட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். ஒரு டைம் ஜூஸை ஊற்றி கலந்து விட்டதுக்கப்புறம் இன்னொரு டைம் ஊற்றி கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், ஜூஸ் ரவையோட ஒன்றாகிருச்சு. இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. நெய் சேர்த்துனதுக்கப்புறம் இந்த ரவையை 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. 3 நிமிஷத்துக்கு அப்புறம் ரவை இந்த மாதிரி உதிரி உதிரி ஆயிரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த ரவையை கொஞ்ச நேரம் ஆற விட்டுருங்க. ரவை நல்லா ஆறிடுச்சு. ஆறினதுக்கு அப்புறமும் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிற சர்க்கரையை சேர்த்துக்கோங்க. இந்த லட்டுக்கு 1 கப் ரவைக்கு 1 கப் சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணும்னா நீங்கள் 3/4 கப் சர்க்கரை கூட எடுத்துக்கலாம். சர்க்கரையை ரவை சூடு ஆறினதுக்கு அப்புறம் போடுங்க. ரவை சூடாக இருக்கும்போது சர்க்கரை போட்டிங்கன்னா நம்மளுக்கு உருண்டை பிடிக்க வராது. அதனால் ரவை ஆறினதுக்கு அப்புறம் சர்க்கரையை போடுங்க. இப்போ இதில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையை சேர்த்து ஒன்றா கலந்துக்கோங்க. இப்போ இந்த ரவையிலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் மீடியம் சைஸ் உருண்டையாகவே பிடிச்சிக்கோங்க. பாருங்கள், சூப்பரான பீட்ரூட் Rava Laddu ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை எடுத்து வேற ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. இதே மாதிரி மீது உள்ள மாவுலையும் லட்டு பிடிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், சூப்பரான Rava Laddu ரெடி ஆயிருச்சு. பார்க்குறதுக்கே கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இந்த ரவா லட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த ரவா லட்டை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இதே மாதிரியே நிறைய ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த பீட்ரூட் Rava Laddu செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.